ஸ்ரீலங்காவுல முதல் தர பணக்காரர் இருக்கும். ஸ்ரீலங்காவுல எல்லா நம்முடைய பணக்காரலாம் வைங்க, ஸ்ரீலங்காவுல நம்பர் 1 பணக்காரர் இப்ப யாரு? தம்மிக பெரேரா, த ஃப்ளோடைல்ஸ். அவருக்கு முன்னாடி இருந்தவர் இப்ப எல்பி பினான்ஸ் எல்லாம் அவர் தான். தம்மிக பெரேரா தான் நம்பர் 1. தம்மிக பெரேராக்கு முன்னாடி யாரு? ஹரி ஜெயவர்தன். இவங்க எல்லாம் உதாரணம் எடுக்கலாம். அவரை விட சூப்பரான உதாரணம் யார் தெரியுமா? ஹரி ஜெயவர்தனுக்கு முன்னாடி 2 கோடி 10 லட்சம் பேர்ல அவ்வளவு பேரை நிப்பாட்டு வச்சு ஃபர்ஸ்ட் கொண்டு வந்து வச்சா தேசமானிய, தேசபந்து, தேச கீர்த்தி, பத்ம என்னெல்லாம் பேர் கொடுத்தாங்களே. அவர் கட்டினதான் ஆகாச கடை, செலிங்கோ ஆகாச கடை. கோல்ஃபேஸுக்கு முன்னாடி இப்ப இருக்குது பாருங்க வேர்ல்ட் ட்ரேட் சென்டர். அதுக்கு முன்னாடி கட்டப்பட்ட உயரமான பில்டிங் ஆகாச கடை லலித் கொத்தலாவல. லலித் கொத்தலாவலுடைய தகப்பனுடைய சொத்து, அவர் சொத்து எல்லாம் சேர்த்து இலங்கையில ஒரு வருஷம் தான் அவர் முதல் தர பணக்காரரா. 2 வருஷமா பல வருஷங்கள், 2002, 3, 4, 5 அப்படி அப்படி வரும். பல வருஷங்கள் ஜெயிலுக்கு போற வரைக்கும் ஸ்ரீலங்காவில் அவரை பிடிக்க பக்கத்துல யாரும் இல்லை. அவ்வளவுக்கு முன்னாடி நின்றார். அவர்கிட்ட போய் கேளுங்க, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? எல்லாமே இருக்குது, எல்லா ஹாஜியாரையும் பக்கத்துல வச்சிருங்க. இவன் தானே நம்பர் 1 ஸ்ரீலங்காவுல. நான் உலகத்துல பேசல, பில்கேட்ஸ் பேசல, ஸ்ரீலங்காவுல நம்பர் 1 எடுத்தா அவருக்கு என்ன பிரச்சனை கேட்டு பாருங்க. அவர் ஃபர்ஸ்டுக்கே நெஞ்ச பிடிப்பாரு. உனக்கு எத்தனை புள்ளைன்னு கேட்பாரு. என்ன கேட்பாரு? உனக்கு எத்தனை புள்ள? 4 புள்ள, 5 புள்ள, 10 புள்ள பெத்தெடுத்திருப்போம். அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? அல்லாஹ் எல்லா சொத்தையும் கொடுத்தான், புள்ளன்னு ஒன்று இருக்கு பாருங்க. உலகத்துல திருமணம் முடிச்சா இங்க மாமி கேட்பாங்க, உமா கேட்பாங்க, எல்லாரும் கேட்பாங்க, இன்னும் புள்ள இல்லையா, இன்னும் புள்ள இல்லையா? பெண்கள் ஆசையில் துடிப்பார்கள். ஆண்களுக்கு கவலை வரும், நமக்கு புள்ள இல்லைன்னு. அது ஒரு பெரிய சொத்து. இந்த பணம் இது எல்லாத்தையும் மாதிரி பிள்ளைகள் என்பது ஒரு பெரிய சொத்து. அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. சுபஹானல்லாஹ். இங்க உள்ளவங்க பிள்ளைக்கு எங்க மருத்துவம் பார்த்திருப்பாங்க? ஸ்ரீலங்காவுல போய் பெரிய பெரிய ஸ்பெஷலிஸ்ட பார்த்திருப்பாங்க. உலக நாடுகளுக்கு போய் அங்க உள்ள பெரிய ஸ்பெஷலிஸ்ட போய் மருந்தெடுத்த அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா லலித் கொத்தலாவலுக்கு பிள்ளைகள் கொடுக்கவில்லை. கோல்டன் கீ ஊழல். அவர் எவ்வளவு ஸ்ரீலங்கா நம்பி சென்றா, நவலோக்க முதலாளி 130 கோடி. ஒவ்வொரு ஆள் அவருக்கு கோல்டன் கீக்கு, அது கோல்டன் கீ என்று செஞ்சாரு. அதுக்கு எவ்வளவு கொடுத்திருந்தா? 1 கோடி 2 கோடி இல்ல, 100 கோடி. எல்லா பேங்கையும் விட்டுட்டு அவர்கிட்ட கொடுத்திருந்தாங்க. அவர் தான் கூட தர்றதா சொன்னார். அல்லாஹ் அடியோட அழிச்சான், ஜெயில் வரைக்கும் போனார். அவர்கிட்ட போய் கேளுங்க, நீங்க தானே ஸ்ரீலங்காவுல நிம்மதியாவே இருக்க வேண்டிய ஆள், நம்பர் 1 பணக்காரர். என்ன சொல்லுவார்? அவருக்கு ரெண்டு வகையில நிம்மதி இல்லை, இந்த சொத்தாலதான் நிம்மதி இல்லைன்னு சொல்லுவார். ஏன் நான் ஜெயிலுக்கு போனது அப்படிதான். அவர் ஒரு கதை சொல்ற, ITNல ஒரு நேர்காணல், மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதி இருக்கிற நேரம் LTT தாக்குதல் நடத்துறான். போன் போட்டாராம், லலித் கொஞ்சம் வர்றீங்களா, நான் சொப்பர் அனுப்பி வைக்கிறேன், ஹோமாகமைக்கு வாங்க. நேரடியா பொதுமக்கள் பார்த்தவர்கள் இருப்பீங்க, பொதுமக்களுக்கு அவர் சொல்றார் பகிரங்கமா. ஜெயிலுக்கு போயிட்டு வந்த உடனே மஹிந்த ராஜபக்ச கூப்பிடுற நேரம் மேலால போனா LTT தாக்குவானே. அந்த டைம்ல அவர் சொன்னாரா, பிரச்சனை நான் பாதுகாப்போட அனுப்புறேன், சொப்பர் அனுப்பி வைக்கிறேன், நீங்க ஏறி வாங்க. நான் அப்படியே அவர் அனுப்பினதுல நான் போனேன். ஜனாதிபதி அவர்களும் ஹோமாகமைக்கு வந்தார்கள். கிரவுண்டுக்கு வந்து என்னோட பார்த்த உடனே ராணுவம் வந்தது. ஒரு மெப்ப எடுத்தார் கையில, எடுத்து அப்படியே பார்த்துட்டு என்னென்னலாம் பண்ணணும்னு கேட்டார். அந்த கிரவுண்டுக்குரிய முழு அந்த கிரவுண்ட் செய்யறதுக்கு பெவிலியன் என்ன செய்யணும், இதெல்லாம் பண்ணணும், எல்லாம் ஒட்டு மொத்தமா 100 கோடி, 100 கோடி ஆச்சு. எனக்கு தட்டி, லலித் சரிதானே, 100 கோடி உன் பேர்ல செஞ்சிரு, உனக்கு தான் பேரை வைப்பேன், லலித் கொத்தலாவல கிரவுண்ட் தான் வைப்பேன் என்று சொன்னார். நான் என்ன 10 நிமிஷம் போகல, நான் சரியன்ட்டேன். 100 கோடியை 10 நிமிடத்துக்குள் கொடுக்கிறார். அல்லாஹ் மீதானே அவர் வாயால் அல்லாஹ் கொப்பளிக்கிறான். என்ன சொன்னார் தெரியுமா? நான் ஜெயிலிலே, ஹோமாகம கிரவுண்ட ஜனாதிபதி துறக்கிறார், நான் ஜெயிலிலே, நான் கேட்டுட்டு இருக்கிறேன் என்ன என்ன எப்படி பேர் வச்சிருக்கிறாங்க, என் பேரு வரவும் இல்லை, நான் கொடுத்தது வரவும் இல்லை. காடை காட்டி சொல்றார், ஸ்ரீலங்காவுல நம்பர் 1 இன்கம் டேக்ஸ் கொடுத்தவன் நான். 150 கோடி பிஓசில இருந்துச்சு, ஜெயிலில் இருந்து திரும்பி வர்ற நேரத்தில் 0 ருபீஸ். நான் கேட்ட அஜித் நிவாட் கப்ரால் என்ன அந்த டைம்ல இருந்தவர் பேங்க் ஆஃப் சிலோன்ல எங்க பையன் சொல்லி அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. கவர்மெண்ட் எடுத்துட்டு சீசாக்கி பாருங்க. இல்லாதவனுக்கு பிரச்சனை இல்ல, உள்ளவனுக்கு 10 கோடி போச்சுன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். அங்க நிம்மதி இல்லாம போச்சு. பணத்தை கொடுத்து அல்லாஹ் நிம்மதியை பறிச்சான். புள்ளைய கொடுக்கல பாத்தீங்களா, சொத்தை எல்லாத்தையும் கொடுத்தான். அவர் சாகுற நேரம் யாருக்குப்பா சொத்து, அவர் யாரு பராமரிப்பா? வீல் சேர்ல தான் போறார். அவரை தள்ளுறதுக்கு, அவரை பாசமா பார்க்க, என் தகப்பன் என்று பார்க்க, அவர் முழு சொத்துக்கு உறவு கொண்டாட அவருக்கு புள்ளை இல்லை. அப்ப அல்லாஹ் ஒண்ட கொடுத்தா இன்னொரு ஓட்டைய வைப்பான். பேசுற எனக்கு அப்படிதான், கேட்கிற உங்களுக்கு அப்படிதான். அதனால உலகத்துக்கு எல்லாருக்கும் நிம்மதி வேணும். விளங்குதா? எல்லாரும் என்ன பாக்குறாங்கன்னா 100க்கு 100% என்று கொடுக்கப்பட்டவர்கள் இந்த உலகத்துல யாருமே இல்லை. ஒரு ஆளை காட்டுங்க பார்ப்போம், இவருக்கு எல்லாம் கொடுத்தாச்சு. ஏழைகள்ட்ட போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? சரிப்பா, லலித் கொத்தலாவலைக்கு புள்ள இல்ல, எங்களுக்கு புள்ள இருக்குது, அவனுக்கு சொத்து இருந்துச்சு, ஏழைகள்ட்ட என்ன இல்ல, 10 புள்ள பெத்தெடுத்துருவாரு. இப்ப காலையில போனா ஆஹா இன்றைக்கு புக் லிஸ்ட் தந்திருக்கிறானே, எப்படி அந்த புள்ளைக்கு புக் லிஸ்ட் வாங்கி கொடுக்கிறது, இந்த புள்ளைக்கு பால்மா வாங்கி கொடுக்கணுமே, தலையே வலிக்கும். புள்ளைய கொடுத்துட்டு சொத்தை எடுத்துட்டான், சொத்தை கொடுத்துட்டு புள்ளைய எடுத்துட்டான். அல்லாஹ் ஜல்லஷானு கொடுத்தாலா எட்டி பாருங்க, பிரச்சனை இல்லாத ஒரு ஆளை கூட்டி வாங்க பாப்போம். இந்த ஜனாதிபதிக்கு பிரச்சனை காட்டுங்க பாப்போம். பிரச்சனை இல்லாத அமெரிக்காவுடைய ஜனாதிபதி, அமெரிக்கா வரலாறுல இவர் தான் டொனால்ட் ட்ரம்ப். 70 வயசுல ஜனாதிபதி ஆனவர். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு, 69 வயசு. ஒபாமா இல்ல, வயசுலே ஆக முதியவர் அமெரிக்கா ஜனாதிபதி ஆன வரலாறுலே டொனால்ட் ட்ரம்ப் தான் ஒன்னாவர், 70 வயசு. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வமன் அம்மிரு நுனக்கிசு ஃபில் ஹல்க் அஃபலா யாக்கிலூன். சில பேரோட வாழ்க்கை இழுத்து போட்டோன்னு வைங்க, அப்படியே முகம் குப்புற பெரட்டிடும். வயசை இழுத்து 70 75 80 ஆனா அவர் என்ன பண்ணிடுவாரு? சுருங்கி தாய் வயிற்றுக்குள்ள இருந்த மாதிரி 50 இடியாப்பம் திண்டவர் 40 ஆயிருவாரு, 35 ஆயிருவாரு, 10 ஆகி 5 ஆகி பெட்டோட பெட் ஆயிருவாரு. அப்படியே சிறுநீர் போகும், மனசெல்லாம் கழிச்சிருவாரு. அவருக்கு அவரே புரியாம போயிரும். 70 வயசுல அத்தனை சுகமும் கிடைத்து என்ன தேவைன்ற. 25ல கிடைச்சா பரவாயில்ல, 35ல கிடைச்சா பரவாயில்ல, எத்தனை ஆயிரம் நோய் இருக்கும். இவ்வளவு நோய்களுக்கு மத்தியில என்ன சுகம்? ஜெயலலிதா கொண்டு போய் வச்சாங்க, டாக்டர் வந்து எல்லாம் சுகம் என்றார், அடுத்த நாள் செத்து போயிட்டான். என்ன சுகம்? சில பேர் நினைக்கிறாங்க, நோய் வந்தா பணம் இருந்தா லண்டனுக்கு கூட்டி போனா புள்ள தப்பிரும், அமெரிக்கா போனா தப்பிரும். அட லண்டன்ல இருந்து கூட்டி வந்தார்கள் ஜெயலலிதாவுக்கு. ஸ்பெஷலிஸ்டை தாண்டி ஸ்பெஷலிஸ்ட் பார்த்தார்கள். மலக்குல் மவுத் வர்ற டைமை மாத்த முடியல. நொட்டர்மார்களுக்கு நோய்க்கு மருந்து கொடுக்கலாம், மவுத்துக்கு மருந்து கொடுக்க முடியாது. அல்லாஹ்வுடைய அடியார்களே, மவுத்துக்கு எவனுக்கு மருந்து கொடுக்க இயலாது. அப்படி என்றா உலக வாழ்க்கை என்ன? அதான் இந்த டாபிக். உலக வாழ்க்கையை புரிஞ்சுதான் வெளியே போகணும். இந்த உலக வாழ்க்கையில 100க்கு 100% கொடுக்கப்பட்ட ஓராள காட்டுங்க, அப்புறம் இந்த சபை இந்த தலைப்பு தேவையில்லை. சில பேர் பாட்டு நினைச்சிட்டாங்க, நிம்மதி எங்கன்னா நிம்மதி எங்கன்னு பாட்டு இருக்குது பாருங்க, அந்த மாதிரி தலைப்பு நினைச்சு இவர் நிம்மதி தரப்போறாரு. நான் தரவில்லை, அல்லாஹ்வுடைய வேதம் ஒபாமாவை கூப்பிட்டு பேசுது. நிம்மதி வேணுமா? அந்த சேர்ல நிம்மதி இல்ல. இந்த வேதத்துக்குள் சில அற்புத தத்துவங்கள் இருக்குது. இதை உழுங்கினவர்கள் நிம்மதியா வாழ்ந்தாங்க, சிரித்தார்கள். அந்த வரலாறு உலகம் கண்டதே இல்லை, ஐரோப்பா பார்த்ததே இல்லை.